Welcome back to all KVK brother farm வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜுவல் ஃபிஷ் வந்து நம்ம ப்ரீட் பண்ண ஆரம்பித்தோம். நம்மகிட்ட ஒரு 4-5 பேர் வச்சுருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ப்ரீட் ஆகுது. பிகினர்ஸ் யாராச்சும் ப்ரீட் பண்ணுற மாதிரினா ஜுவல் ஃபிஷ் வாங்கி ப்ரீட் பண்ணி பாருங்கள். நம்மகிட்ட இப்போதைக்கு சேலுக்கு இல்லை, பட் ஆனால் நிறைய குட்டிங்க இருக்குது. அதுங்க கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் சேலுக்கு போடலாம். இது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சேலுக்கு இருக்க ஃபிஷ்ஷஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜெட் பிளாக் இருக்குது, ரெட் லேஸ் இருக்கும், அப்புறம் அந்த சீத்தா வெரைட்டிஸ் இருக்கும். இது மூணுமே வந்து நிறையவே இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். காலை பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதெல்லாம் பேர் வந்து பார்த்திங்கன்னா 70 ருபீஸ் தான். இது இல்லாமல் அக்வேரியம் பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வெரைட்டி பிளான்ட் வந்து இப்போ நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வேலிஸ்னேரியா, பக்குபா, அது பார்த்திங்கன்னா கப்பி கிராஸு, ஃபாக்ஸ், இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. இது இல்லாமல் லில்லி பிளான்ட் இப்போ தான் நம்ம எடுத்து வளர்த்துட்ருக்கோம். பட் ஆனால் அது இன்னும் எதுவும் பூக்கலை. பூத்தா தான் நம்ம அதுக்கப்புறம் நம்ம அதை சேலுக்கு கொண்டுட்டு வருவோம். இந்த ரெட் ஜோலில் பொறுத்த வரைக்கும் நான் ஸ்டார்டிங்லேருந்துமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு இதை ப்ரீட் பண்ணுறதுக்கு. ரொம்ப நாளாச்சு, ரொம்ப டைமிங்கை எடுத்துக்கிச்சிங்க. அதுங்களுக்கு அந்த தண்ணி எல்லாமே செட் ஆனதுக்கப்புறம் கரெக்டாக மந்த்லி ஒன் டைம்ஸ் வந்து நீங்கள் குட்டி எடுத்துட்டிங்கன்னா உடனே எக்கு லே பண்ணிவிடுதுங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர். இது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார்ம் ஃபுட்டு வந்து கொஞ்சம் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா கேளுங்க. ½ கேஜி இருக்குது, 1 kg அந்த மாதிரியே இருக்குது. நம்ம முன்னாடி கொடுத்த ரேட்டை விட 50 ரூபா குறைச்சி தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே அந்த ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40%, எபோவ் 40 தான், அதுக்கு கம்மியாக நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ இந்த வெத்துக்கால் வந்து நிறைய ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதுவுமே வந்து சேல் அப்டேட் வந்துட்டுருக்கோம், ரெகுலராகவே வரும். இன்னும் ஒரு 2 or 3 months கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சேவல் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும் வெத்துக்காலில். உங்களுக்கு தேவைப்படலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணால் கால் பண்ணி சொல்லுங்கள். நம்மக்கிட்ட வந்து ஒரு நல்ல லைனில் இருந்துச்சு. இப்போதைக்கு சேவல்லாம் கொஞ்சம் இறந்துடுச்சு. இப்போ திரும்ப நம்ம எல்லாமே புதுசாக இப்போ செட் பண்ணுறோம். ஃபிஷ்ஷாக இருந்தாலும் சரி, ப்ரீட்லாம் இப்போ சுத்தமாக பண்ணவே இல்லை. பீட்டாஸ்லாம் நம்ம முன்னாடி ப்ரீட் பண்ணதோடு சரி, அதை பாட்டிலையும் போட்டு வச்சுருந்தோம். அதனால தான் அதுங்களாம் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம அதெல்லாம் வந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். 50 ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம், 40 ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. மோஸ்ட்லி காலை பிக் பண்ண மாட்டேன், முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சொல்கிற டைமிங்கில் வந்து வாங்கிட்டு போயிடுங்க. அக்வாரியம் பிளான்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஹோல்சேல்லேயே அந்த ரேட்டு தான் கொடுத்துட்ருக்காங்க, நம்ம ரீட்டைல்லே அந்த ரேட்டு தான் கொடுக்குறோம். அதேமாதிரி இம்போர்ட்டட் கப்பீஸும் இப்போ 70 ரூபா தான் கொடுத்துட்ருக்கோம் பேரு. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட போலார் பேரட்டு கொஞ்சம் இருக்குது. ஒரு 2-3 பேட்ச் நம்ம ப்ரீட் பண்ணி எடுத்தது இருக்குது. அதுலேயும் ஒயிட்டும் இருக்குது, ப்ளூவும் இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எது எது வேணுமோ பார்த்து பிடிச்சி எடுத்துக்கலாம். அதில் மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ண முடியாது, ஏன்னா அது ஒரு இன்ச்சு அவ்வளோதான் இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் அடல்ட்டும் இருக்குது. அதை நம்ம இன்னும் செக் பண்ணல எது மேலு எது ஃபீமேலுன்னு. அதுங்க எல்லாமே எடுத்து போட்டாக்கா பேராகும். அந்த மாதிரி ஒரு பெரிய சைஸில் இருக்குது. அது வேணும்னாலும் நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கொரியருன்ற போது நம்ம அது கொஞ்சம் மெனக்கட்டுற மாதிரி இருக்குது. ஏன்னா நமக்கு கொஞ்சம் இந்த வேலை கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடித்தா தான் நம்ம கொரியர்லாம் கொஞ்சம் கொடுக்கலாம். சப்போஸ் நீங்கள் வாங்குற மாதிரினா எபோவ் 300க்கு மேலேன்னா கொரியருக்கு கொஞ்சம் பாசிபிள் இருக்குது. அக்வேரியம் பிளான்ட்லாம் நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கலாம். ஏன்னா நம்மகிட்ட நிறைய பிளான்ட் இருக்குது. கடையில் நீங்கள் சேல் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுக்குமே வந்து நிறைய பிளான்ட் இருக்குது. வாலிஸ்னேரியா நம்மகிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். இது இல்லாமல் கப்பி கிராஸும் இருக்குது. பக்குபா பிளான்ட்டு இதுவும் கொடுக்கலாம். பட் ஆனால் எது எடுத்தாலும் சரி ஒரு 300க்கு மேலேனாக்கா கொஞ்சம் நம்ம அது மெனக்கெட்டு கொஞ்சம் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் நான் இருக்க ஃபிஷ்ஷஸ் எல்லாமே நான் கொஞ்சம் காலி தான் பண்ணுறேன். எடுத்துகிட்டு நம்ம எல்லாமே நியூ ஸ்ட்ரெயின்ஸு இந்த மாதிரி கொஞ்சம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். ரெட் ஜுவல்ல பார்த்தீங்கன்னா அந்த எக் வைக்கிற டைமில் மட்டும்தான் அதோட கலரேஷனு அந்த அக்ரெஷனு எல்லாமே இருக்குது. மற்ற டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளுத்து போன மாதிரி தான் இருக்குது. நீங்கள் யாராச்சும் ரெட் ஜுவல் வளர்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல குவாலிட்டியில் ஒரு நல்ல ஃபிஷ்ஷஸ் தான் இது ரெட் ஜுவல்லை பொறுத்த வரைக்கும். ஈஸியாகவும் இருக்குது ப்ரீட் பண்ணுறதுக்கு. ஆனால் இதுங்க செட் ஆகிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுங்க அந்த தண்ணிக்கு ஒன் டைம் செட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு குட்டிங்க இறங்குது. ஏன்னா ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் 50லேருந்து 100 அந்த அளவுக்கு குட்டிங்க வெளியில் வருது. நம்ம அதை க்ரூம் பண்ணி வெளில எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடுத்து வேறு ஏதாவது ஃபிஷ்ஷஸ் நம்ம ப்ரீட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம அதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்க ஃபிஷ்ஷஸ்லாம் கொஞ்சம் ப்ரீட் பண்ணிடலாம். ஒரு சில ஃபிஷ்ஷஸ் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கும் தேவையான ஃபீடு இருந்துச்சுன்னா நம்ம அதுவும் ப்ரீட் பண்ணிடலாம். நமக்கு அதேமாதிரி இந்த ப்ரீடிங் கேஜ் செய்வாங்க இல்லைங்களா, அதுக்கு தேவைப்படுற அந்த ஷீட் எங்கேயாச்சும் கிடச்சிச்சின்னா கொஞ்சம் ஹோல்சேல் ரேட்டில் கிடச்சிதுன்னா சொல்லுங்கள். நம்ம அதுவுமே கொஞ்சம் வாங்கி ப்ரீடிங் கேஜ் செட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. உங்கள்கிட்ட வேறு யார்ட்டாச்சும் கான்டாக்ட் இருந்தாலும் கொஞ்சம் கொடுத்து விடுங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம இந்த ஷெட்டு போட்டு இதெல்லாம் ரெடி பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ட்ரீமுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப நாள் ஆசை, சின்ன வயசுலேருந்து ஆசை. அதை நம்மளால் கம்ப்ளீட் பண்ணவே முடியல. மணி பிரச்சனை, அடுத்து பார்த்தா நமக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் தாண்டி வரோம். இதுங்க கூட இருக்க அந்த கொஞ்ச நேரம் தான் நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம இப்போ கொஞ்ச நாளாக எந்த பீட்டாவை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல. நம்மளும் பீட்டாவும் எதுவும் எடுக்கலை. மேபி இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே ரீஸ்டாக் பண்ணிடலாம். மோஸ்ட்லி எல்லா ஃபிஷ்ஷஸுமே எடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் தான் இருக்கோம். மாலிலேருந்து மிக்சர் கப்பிலேருந்து எல்லாமே எடுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபிஷ்ஷஸ் மட்டும் நம்ம அந்த ப்ரீட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஜுவல் ஃபிஷ்ஷு, போலார் பேரட் இதெல்லாம் வந்து ப்ரீட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கோம். இது இல்லாமல் இம்போர்ட்டட் கப்பீஸ் ஒரு 5-6 வெரைட்டிஸ் மட்டும் பண்ணலான்னு ஒரு ஐடியாவும் இருக்குது. இதில் இந்த பழைய லைன் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெயின் மாறாமல் அந்த லைனேஜோடு வருது. இப்போ நம்ம நியூ ஸ்டெயின்லாம் எடுத்தோன்னாக்கா அதுக்கு இம்யூனிட்டி பவரும் கம்மியாக இருக்குது, பட்டு பட்டுன்னு அடி வாங்கி போகுது, சரியாக ப்ரீட் ஆக மாட்டேங்குது. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. அதனால தான் நம்ம இன்னும் அந்த பழைய லைன்லேயே இன்னும் வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். காலை பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து நிறைய பிளான்ட்டு, ஃபுட்டு, ஃபிஷ்ஷு இது நிறையவே இருக்குது.